வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் பண்ண போகிறேன். கிச்சனில் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். தேவையான பொருட்கள்: முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். துவரம் பருப்பு வந்து தண்ணியில் போட்டுட்டேன் நான் வேக வைக்கிறதுக்காக. பாருங்கள், வாஷ் பண்ணி ஒரு டைம் தான் வாஷ் பண்ணியிருக்கேன் நான். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து வெங்காயம் தக்காளியை போடுறோம். பெருசு பெருசாகவே போட்டிருக்கேன். ஏன்னா இது பருப்பில் தான் சேர்த்து நம்ம வேக வைக்கிறோன்றதுனால ஆனியன் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதனால் இந்த மாதிரி நம்ம போட்டுக்கிறோம். இப்போது வெங்காயம் தக்காளி துவரம் பருப்பு கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுக்கணும் பருப்பை. இப்போ மஞ்சத்தூளும் கொஞ்சம் போட்டுட்டேன். கரெக்டாக ஒரு 3-4 விசில் போட்டுக்கணும் நம்ம பருப்பு வேகிறதுக்கு. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நான் குக்கரை வச்சு வேக வைக்க போகிறேன். வாங்க, ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போதான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். சாரி, இந்த பெருங்காயம் வந்து நான் இப்போ சேர்க்கல, தாளிக்கும் போது சேர்க்கலான்னுட்டு பருப்போடு நான் சேர்க்கல. கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனால் கை கால் வலியெல்லாம் போகணுன்னா துவரம் பருப்பு கூட எப்பொழுதுமே பெருங்காயம் சேர்த்துக்கணும். இது முருங்கைக்கீரை சாம்பார்ன்றதுனால தாளிக்கும் போது நம்ம போட்டோம்னா வாசமாக இருக்குன்ட்டு நான் அப்போ போட போகிறேன். கரெக்டாக ஒரு 4 விசில் நம்ம போட்டுப்போம். ஓகேங்களா? இப்போ குக்கர் விசில் வந்த பிறகு தான் நம்ம சாம்பார் வந்து எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறீங்க. அதுக்குள்ளே இந்த சுத்தம் பண்ண கீரையை வந்து நம்ம வந்து நல்லா சிறுவாக அருவாமனையில் அரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா கீரை வந்து சிறுவாக அரிஞ்சிக்கிட்டோம்னா நம்ம மத்து வச்சு கடையாமல் அப்படியே தாளிச்சிட்டு சாப்பிடலாம். அதனால தான் நான் இப்போ வந்து இதை வந்து சிறுவாக கட் பண்ண போகிறேன் கீரையை. ஒரு கவரோ ஒரு பேப்பரோ போட்டு கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் பிளேட்லேயே வச்சு கட் பண்ணுறேன் பாருங்கள். ஏன்னா மண்ணெல்லாம் ஆகக்கூடாதுன்றதுனால ஒரு பேப்பர் போட்டு நம்ம கட் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். நான் பிளேட்டில் வச்சதுனால இப்படியே கட் பண்ணிக்கிறேன்.
கீரையில் மண் படாமல் நம்ம சமைக்கணும் இல்லையா, அதனால் பிளேட்லேயே வச்சு நான் கட் பண்ணுறேன். சிறுவாக அரிஞ்சு வச்சுக்கணும் நம்ம கீரையை. முருங்கைக்கீரை சாம்பாருன்றது எல்லாரும் சிம்பிளாக நினைக்கிறாங்க. அவ்வளோ அயன் சக்தி நிறைஞ்சது. எப்பேற்பட்ட உடம்பு சரியில்லாத ஜுரம் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த கீரை, ஜுரம் அடித்து படுத்து கிடக்கிறவங்களுக்கு கூட இந்த கீரை சாம்பார் பண்ணி கொடுத்தோம்னா அவங்களுக்கு இம்யூனிட்டி பவர், இரும்பு சத்து நிறையவே கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி கீரை சாம்பார் வந்து நான் வாரத்தில் ஒரு நாளாவது பண்ணிவிடுவேன். இன்றைக்கி உங்களுக்கு நான் இந்த வீடியோவை பண்ணி காமிக்கிறேன். நான் இப்போது மதியம் லஞ்சுக்கு தான் நான் இதை பண்ணுறேன். வந்து எப்பொழுதுமே கீரையை மரத்துலேருந்து கொண்டு வந்ததும் நல்லா துளிர் கீரை தான் எடுத்துக்கணும் சாம்பாருக்கு மட்டும். பொரியலுக்கு கூட கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் கீரை வந்து நல்லா துளிராக எடுத்துக்கணும் நம்ம சாம்பாருக்கு. அதனால தான் சாம்பார் பண்ணுறதுக்கு கீரையை நல்லா உருவும் போதே இந்த மாதிரி உடச்சி வச்சுப்பாங்க நிறைய பேர், அந்த கீரையோட வாசம் நல்லா இருக்குன்றதுனால. இப்போது பருப்பு வேகட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஒரு 10 மினிட்ஸில் குக்கரில் பருப்பு வெந்துடும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பருப்பு நல்லா வெந்துருச்சு, மசிச்சிக்கலாம் சும்மா கொஞ்சம். ஏன்னா குக்கரில் போட்டதுனால நல்லா தான் வெந்திருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் மசிச்சிக்கணும். மசிச்சாச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி தேவைக்கேற்ப உப்பு, ரொம்ப காரம் வேண்டாம், கொஞ்சமாக வீட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தண்ணியும் சேர்த்துறோம். கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்க்கலாம். ஏன்னா கீரை வந்து புளி தாங்காது, அதனால் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். நம்ம புளிப்பு இல்லைனாலும் ஒரு மாதிரி டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக புளி சேர்க்குறேன்.
புளி தண்ணி வந்து கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி தான் சேர்க்குறேன். ஏன்னா சாம்பார் பாருங்கள், தண்ணியாகவும் இல்லாத கட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக. இது கொதிச்சிடும், ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சா போதும். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஸ்மெல்லுக்காக பூண்டு ஒரு 4 பல்லு தட்டி சேர்த்துக்கிறோம். பெருங்காயத்தூள் போடுறேன் பாருங்கள். இப்போ தான் நம்ம பெருங்காயத்தூள் சேர்க்கணும். இப்போது இந்த முருங்கைக்கீரைக்கு வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இவ்வளோ தான், இது ரெடி ஆகிடுது. இப்போ வந்து சாம்பார் கொதிச்சதும் இதை எடுத்து நம்ம கொட்ட போகிறோம் அதில், அவ்வளோதான்.
தலையில் ஏதோ ஆப்ரேஷன் பண்ணாங்க. தலையில் ஆப்ரேஷன் பண்ணி
சாம்பாரும் கொதி வந்துடுது.
நல்லா
ஒரு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அதுக்காக இப்போ நம்ம வெயிட் பண்ணுறோம்.
20 வாட்டி சொல்லிருக்கேன். ஹாஸ்பிட்டலில் ஏமாற்றிட்டு சரி பண்ணாமல் சண்டை போட்டுன்னு வந்துட்டுருக்கான்.
இது சாம்பார் நல்லா கொதிச்சிடுது. கீரையை போட்டுட்டு பாருங்கள், முருங்கைக்கீரை இப்போ தான் சேர்க்கணும். எல்லாமே போட்டாச்சு. நம்ம கீரையே போடுறேன். முருங்கைக்கீரை சேர்த்துட்டு ஒரே தொழவு இப்படி தொழவிட்டுமா முடிஞ்சிடுது. இப்போ இதை வந்து தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் கழித்து பரிமாறலாம். இப்போ வந்து தாளித்து வச்ச பூண்டெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். இவ்வளோதான் முடிஞ்சிடுது. இதை வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 5 நிமிஷமாவது மூடி வச்சுட்டு தான் பரிமாறணும்.
அப்போ வந்து சுவையும் மணமும் அருமையாக இருக்கும் சாம்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுவையும் மணமும் அருமையாக இந்த முருங்கைக்கீரை சாம்பார் நீங்களும் பண்ணி கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கெலாம். Thank you for வாட்சிங் my video. Bye bye.